Bengaluru M G சாலை உதயா டிவி நிலையம் அருகே உள்ள மதர் டெக்லா ஆடிட்டோரியத்தில் சனிக்கிழமை நாம் சோழர்கள் அமைப்பின் சார்பில் அதன் கர்நாடக மாநில நிர்வாகிகள் பதவி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அந்த அமைப்பின் சர்வதேச தலைவர் சத்குரு ஜெயபிரகாஷ் குருஜி, கர்நாடக மாநில தலைவர் பையப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ், மாநில செயலாளர் விநாயகா, நிர்வாகி பிரகாஷ் பழனி, அனுராதா பிரகாஷ், நிர்மலா விநாயகா, குணசேகர் நந்தகுமார், ராஜேந்திரன் உட்பட இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, ஆப்பிரிக்கா, கம்போடியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு பேசிய டாக்டர் டி ரமேஷ், உலக அளவில் அமைக்கப்பட்டுள்ள நாம் தோழர்கள் அமைப்பின் கர்நாடக நிர்வாகிகள் இன்று பதவி ஏற்றுக் கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் சோழர்கள் அமைப்பின் முக்கிய குறிக்கோளாக தமிழர்களை பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதேபோல அவர்களை அதிகாரப் பதவியிலும் அமர்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுள்ளது. தமிழர்கள் அதிகாரப் பதவியில் அமர்ந்தால் மட்டுமே அவர்கள் எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைய முடியும். மேலும் தமிழர்களை ஒன்றிணைக்கும் சர்வதேச தமிழ் வர்த்தக மாநாடு நடைபெற்றது. கம்போடியா வரை ஆட்சியை பரவலாக்கிய சோழர்கள் திருவள்ளுவரின் திருக்குறளை பின்பற்றி வாழ்க்கை நெறிமுறைகளை அமைத்துக் கொண்டார்கள். அவர்களைப் போல உலக அளவில் பரவி உள்ள தமிழர்களும் வர்த்தகம் உள்ளிட்டவைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் சோழர்கள் அமைப்பு கொண்டுள்ளது. அதற்கு தேவையான முயற்சிகளையும் உதவிகளையும் அவர்களுக்கு நாம் சோழர்கள் அமைப்பு செய்து கொடுக்க முடிவு செய்துள்ளது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குறுகிய காலத்தில் நாங்கள் விடுத்த அழைப்பு ஏற்று இன்று திரளாக வந்துள்ள அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்கள் எதிர்காலத்திலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தால் அதில் திரளாக கலந்து கொண்டு வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சோழர்கள் தேசிய மற்றும் சர்வதேசிய அமைப்பு அது இன்றைக்கு கர்நாடக மாநிலத்தில் எல்லா ஆஃபீஸ் பேரர்ஸ் பொறுப்பேற்கும் விழா மற்றும் தமிழ் சர்வதேசிய மாநாடு நிகழ்ச்சிக்கு ம- அனைவரும் வருகை தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட நான் வரவேற்று மற்றும் அதே நேரத்தில் ராஜராஜ சோழர் பற்றி இந்த விழா நான் இப்போ சொல்லணுன்னா, ராஜராஜ சோழர் ஒரு பெரிய இதிகாசமே இருக்குது. முதல் முதல்ல தேசம் விட்டு வேறு தேசத்தில் போய் ஒரு ராஜ்யம் பண்ணி ஆழ்ந்திருக்கிறார்னா அது ராஜராஜ சோழன். மற்றும் அதே நேரத்தில் விஷ் விஸ்வகவி திருவள்ளுவர் எழுதிய அந்த திருக்குறள் பட் அவர் அது பிரகாரம் நடந்துக்கின ஒரு முதல் ஆள் யாருன்னாக்கா அது கூட ராஜராஜ சோழன் நம்ம சொல்லலாம். மற்றும் இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியில் விசேஷமாக என்ன நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோன்னா, Sri Lanka, Singapore, Malaysia, Cambodia, Africa இந்த இடத்துல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லாம் பிஸ்னஸ் மேனு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, எல்லாம் நம்ம தமிழ்காரங்க அங்கே வந்து போய் செட்டில் ஆகிருக்கிறவங்க எல்லாம் பெரிய பெரியவங்க வந்திருக்கிறாங்க. அதாவது இளைஞருங்கோ மகிழருங்கோ எப்படி அவங்களுடைய வியாபாரத்தில் அவங்க எப்படி முன்னேறலாம், மற்றும் அரசியலில் அதிகாரத்தில் அவங்க எப்படி முன்னேறலாம், கவர்மெண்ட் ஜாப்ஸு எப்படி அவங்க க்ரியேட் பண்ணலாம், அவங்க இருக்கலாம் அப்படின்றத ஒரு இந்த டிஸ்கஷன் எல்லாம் இன்றைக்கி இந்த ஒரு நிகழ்ச்சியில் இருக்குது. இதனால் கண்டிப்பாக இளைஞருக்கும் மகிழர்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் ஆகும். இந்த மாதிரி நிகழ்ச்சிங்க பண்ணணும். தமிழர்கள் எல்லாரும் ஒற்று ஒன்றா சேர்க்கணுன்ற எங்களுடைய முயற்சி இருந்தாலும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கோசரம் இந்த ஒரு ப்ரோக்ராமை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த ப்ரோக்ராமில் விசேஷமாக தேசிய தலைவர் ஜெயபிரகாஷ் குருஜி, தேசிய பொதுச் செயலாளர் பழனி பிரகாஷ் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் விநாயகா தீப தாமோதரன் மற்றும் அன எல்லா ப ஒரு ஆஃபீஸ் பேரர்ஸ் கூட இன்றைக்கி இந்த ஒரு ப்ரோக்ராமில் பொறுப்பெடுத்துக்கினாங்க. எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த ஒரு அமைப்பில் எல்லாரும் வந்து இணையணும், நம்ம தமிழர்கள் ஒற்றுமையாக சேரணும். அதே நேரத்தில் அவங்க வியாபாரத்தில் முன்னேறணும், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்களாகணும், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகணும், அரசியலில் நல்ல நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணுன்ற ஒரு நோக்கத்தில் தமிழர்கள் ஒரு முன்னேற்றத்துக்கோசரம் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து இதில் மெம்பர் ஆகணும், சேரணுன்ட்டு நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.